சோறு சுவையாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சோறு சூடாக இருந்தால் அக்கா சாப்பிடுவார், சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே அம்மா சாப்பிடுவார். வெளியிலே சென்று விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால், ஏண்டா கொடை எடுத்துட்டு போகக்கூடாதா அப்படின்னு அப்பா சொல்லுவார். ஏண்டா ஓரமா ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதா அப்படின்னு அக்கா சொல்லுவா. உனக்கு அறிவே இல்லையான்னு அண்ணன் கேட்பான். தாய் என்ன சொல்வாள் தெரியுமா? நனைந்த தலையை தன்னுடைய முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என்னுடைய பிள்ளை வெளியிலே போகும் போதா பெய்ய வேண்டும் என்று மழையை திட்டுவார். வெளியிலே போய்விட்டு வீட்டிற்குள்ளே வருகின்ற ஆண் அவன் கொண்டு வரும் கைப்பையை பார்ப்பவள் குழந்தை, அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்கு. சட்டை பையை பார்ப்பவள் மனைவி, சம்பளம் வந்துடுச்சா குடும்பம் நடத்துமே. இறைப்பையை பார்ப்பவள் தாய் மட்டுமே. ஏன் தெரியுமா? கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி நம்மை வளர்த்தவள் நம்முடைய தாய் என்பத காரணத்தினால என்னமோ நம்முடைய பசி அவளுக்கு மட்டுமே தெரிகின்றது.